வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 8 2024. இன்றைய கிழமை வியாழன். இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திராடம் 3ஆம் பாதம். இன்றைய திதி சதுர்த்தசி. இன்றைய யோகம் சித்தி. இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: கொப்பாதானம், பூ முடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், காணபூஷணம், கிராம கிரங்களில் சங்கு ஸ்தாபனம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை, விவாகம், கிரகப்பிரவேசம், குழந்தையை தொட்டிலில் விட, குளம் கிணறு வெட்ட, தூரதேச யாத்திரை.